இன்பம். அந்த குடும்பத்திலே ஒருவனுக்கு மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என்பது எங்க கிடைக்கும் அப்படின்னா குடும்பத்துலதான் முதல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். பல வகைகளிலே மகிழ்ச்சி கிடைக்குது. அதுல குடும்பம் அப்படிங்கிற ஒண்ணுதான் மகிழ்ச்சி உண்மையாலும் கிடைக்குது. ஆனா இப்போதைக்கு குடும்பங்கள் எப்படி உள்ளது? கணவன் மனைவி ரெண்டு பேரும் தம்பதிகள் வாழ்றாங்க. தம்பதிகள் இணக்கத்தோடு வாழ்றாங்களான்னா கேள்விக்குறிதான். எப்படி வாழலாம்? கணவன் மனைவி, கணவனுக்கு பல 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 அற்புதமான பெயர்கள் வச்சிருந்தாங்க அந்த காலத்துல. தியாகராஜ பாகவதர் சினிமா காலத்துல எல்லாம் கணவனை சுவாமி, நாதா, பிராணநாதா, பிராணனுக்கு பதியான நாதா அப்படின்னு சொல்லி நாதான்னு கூப்பிட்டாங்க. காலம் போச்சு, எம்ஜிஆர் சிவாஜி வந்தாங்க. அந்த காலத்துல நாதான்னு கூப்பிட்டது போய் அத்தான் வந்துச்சு. அத்தான் ஒரு அம்மா சொல்லுவாங்க, அத்தானுக்கு என்னம்மா அர்த்தம்னு கேட்டதுக்கு, ஆமாங்க உண்மையாலே எங்க வீட்டுக்காரர் அத்தான். ஏம்மா அப்படி சொல்ற? என் காதுல இருக்கிறது அத்தான், என் கழுத்துல இருக்கிறது அத்தான், காலில் இருக்கிறது அத்தான், எல்லாத்தையும் அத்தான். அதனால அவனுக்கு பேர் என்னன்னா அத்தான் அந்த அம்மா சொல்லுச்சு. உண்மையான விளக்கம் அது கிடையாது. அத்தான் அப்படின்னா ஒரு பெண் மஞ்சள் கயிறை கட்டிட்டு இந்த வீட்டுக்கு வரும் பொழுது அந்த வீட்டை விட்டுட்டு, அந்த குடும்பத்தை விட்டுட்டு, அவங்க அப்பா அம்மா சொத்து சுகம் தோழன் தோழி மாமா எல்லாத்தையும் விட்டு, கற்ற கல்வி எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த மஞ்சள் கயிறு ஒண்ணை மட்டும் கழுத்துல கட்டின உடனே எல்லாத்துக்கும் சமமானவன் இந்த கணவன். இது எல்லா விஷயத்துக்கும் சமமானவன் யாருங்க? கணவன். எல்லாத்தையும் அத்தான், எல்லாத்துக்கும் அத்து விட்டு அது ஒண்ணுக்கு சமமாகக்கூடிய ஆள் யாருங்க? அந்த கணவன் சொல்லக்கூடிய அத்தான். அப்படிப்பட்ட அத்தான் இப்போ அத்தான் மாதிரி வாழ்றாங்களா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறிதான். அத்தான் அத்தானாக இல்லை. சரி, காலம் போச்சு, எம்ஜிஆர் முடிஞ்சாச்சு, கமல் ரஜினி வரும்போது பேர் சொல்லி கூப்பிடுறது. அந்த காலத்துல கணவனை பேர் சொல்லியே கூப்பிட மாட்டாங்க. அது எத்தனை பேர் வச்சிருக்காங்க, சுவாமி, நாதா, பிராணநாதா, அத்தான், இத்தனை பேர் வச்சிருக்காங்க. காலம் போக்குல பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. நாகரிகம் எப்படி வளர்ந்துருச்சு பாத்தீங்களா? கணவனை பேர் சொல்லி அழைக்கிறது.